கேன கூதியா.
ஏன்னா சொல்லட்டப்பா.
ஏண்டா? யார யார
நீ கொலாய் மூடிட்டு தரேன்டா. உனக்கு என்னடா?
தூக்கம் வருதுடா.
டேய், இனிமேல் அடிச்சீங்கன்னா அவ்வளவுதான்டா.
டேய்
ஏண்டா?
அடிக்காதங்கிற கோயால உனக்கு அடிக்காதடா.
யாரு
அடிக்காதடா.
யாரு யாருடா?
டேய், நாய்க்கு பிறந்த நாய் அடிக்காதடா.
ஏண்டா யாருடா?
அடிக்காதடா. டேய், அடிச்சா அவ்வளவுதாம்மா.
கொல்லலாமா கொல்லக்கூடாதா?
அடிக்காதடா. டேய் தாயாளி அடிக்காதடா.
ஏண்டா என் யாருடா?
ஏய் அடிக்க டேய் அடிக்காதடா.
யார் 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 யாருடா?
அடிக்காதடா.
யாருடா?
அடிக்காதடா.
யாருடா?
கோயல வாக்க. டேய் கோயல வாக்க.
யாருடா?
அடிக்காததான் இரேண்டா.
ஏ யார சொல்லிட்டு இருக்க?
நாய்க்கு பிறந்த நாயே
டேய்
ஏ நல்லா இருந்தா விடுற வீடியோ கத்தலாம்.
கண்டார ஓடி விடுத்து அடிக்காத பாரு.
ஏய்
ஓடு ஓடு.
ஏடா மகாராஜாவை சொல்றியா?
அமைச்சர் அறிவழகா.
மத்தவன்
மகாராஜா துணி அழகா. துணி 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 அழகா.
ஏய்
ஓய் ஓய் சிரிக்காதீங்க கேரக்குதி.
என்ன என்ன
பொட்டிக்காரன்னு சொன்னாங்க.
என்ன என்ன நடக்குது? ஏதேதோ நடக்குது, வண்ண வண்ண கோலம்.
டேய் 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 கோமாளி,
மட்டச்சாம்பிராணி.
மகாராஜா மகாராஜா மகாராஜா, சாயங்காலத்துலேருந்து உங்ககிட்ட இறந்துட்டே இருந்தேன்.
ஏண்டா? வா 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 வா.
சாயங்காலத்துலேருந்து இறந்துட்டே இருந்தேன்.
ஏய் கம்மனடா. அடிச்சா டேய் கண்டார ஓடிட்டு பண்ண அடிச்சா மூன்றா பவுடரை போட நீ பெரிய புல்.
ஏய்
யாரு சொன்ன?
அவனை சொன்னங்க. இனிமேல் நான் சொல்லாத மாதிரி சாமானத்து மேல கை வைக்க கூடாது.
டேய் கோமாளி,
வச்சா
வெச்ச கையை நறுக்கி போடுவேன்.
டேய் கோமாளி.
ஓய் ஒரு புண்டையும் சொல்ல வேண்டாம், கம்முனு.
வெடிச்சிரும்.
வா வா மறுபடியும் மகாராஜா கூப்பிடுறாரு.
அவன் தாண்டா பிஏ, அவன் உனக்கு பிஏ தானே. வர வர சொல், வர சொல்றான், வர சொல்றான், வர சொல்றான்.
ஏங்க அவன் சொன்னதுக்கு கேன புண்டை என்ன அடிக்கிற? இருக்கா? டேய் இறங்கி வாடா. பொட்டி ஓட்டணும் தான் குறைச்சிரு புண்டையா.
போச்சுடா. இந்த பாவத்தையுமா நம்ம கையேந்தணும்.
தம்பி வா.
What is coming?
வாழைக்கா பக்கலாம்.
வாழைக்கா பக்கடம் கோயில தூக்கி தக்குறான்.
இத்தனைக்கும் காரணம் யாரு? இவன் தான் சொல்லி கொடுத்தான். இவன் தானே சொல்லி கொடுத்தான். நீ தானே
அவனுக்கு மூணு பாவம், அது ஒரு வாயில்லா ஜீவன், அதை ஏங்க பிடிச்சிட்டு அடிக்கிறீங்க பாவம். ஏங்க
இத வாய் பேசுற.
பாபா ஊம்ப.
யார் யார் யாரா? யாரு யாரு? நானா? அதுக்கு வந்துருக்கேன்னு நினைக்கிறேன். யார பார்த்து
இதுக்கெல்லாம் சிசி பிள்ளையே அவன் தாங்க. கொல்லுங்க அவனை.
நீயா?
அவன் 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 அவன்.
உனக்கு யார் யார்?
ஒரு தாட்டி ஊம்ப.
இல்லடா, இதுவும் உரைக்கலடா. ஏன்னு கேளு. சொல்லுவாங்க, குடுக்கறத கொடுத்தா குருடின் தானே குத்துவாலாம்.
ஆமாம்மா.
அது போல ஏய்
ஓடு ஓய் ஓய்யா, இந்த சாப்பிட்டு நாலுல சாப்பிட்டு எடுத்து வந்துட்டீங்க.
சாட்ட சாட்ட
இல்லைங்கடா,
பேசு பேசு
this is ஊமா புண்டை
பேசுறா பேசுறா.
ஆட்றா.
அடி அடியடாவா, அடி அதாவா. பேசுறா பேசுறா பேசுறா.
ஏங்க மடுப்புல போடுங்க, அப்பதான். அங்கேயே அங்கேயே அடிங்க, அங்கேயே அடிங்க, அங்கேயே அடிங்க.
இந்த மாதிரி இறந்து.
பேசக்கூடாது.
ஆமா
மூடு வாயா, மூடு வாயா.
ஏங்க போதுங்க, பாவங்க, அவரு பாவங்க.
அந்த எந்தரா அவன் என்ன ஆகுது உனக்கு? அப்பனா மவனா இன்னியா? அப்பன் சொல்லி கொடுத்தான், மவன் அதை காதல கேட்டுக்கிட்டு
இல்லைங்க, மகன் சொல்லி கொடுத்ததா அப்பன் கேட்டுக்கிட்டாரு. இவன் தான் அவருக்கு சொல்லி கொடுத்தான்.
நீ தான் நீயே பாத்துக்கு.
அப்புறம் அவனும் கூத்தாருன்னு தெரியல.
சரி,
என்ன புண்டைக்கு வேஷம் போட்டுட்டு வந்த?
யாருனாலும் வந்து தெரியுமா?
யாருனால வந்த?
எதுக்கு வந்தேன்னு தெரியுமா?
எதுக்கு வந்த?
என் மைத்துனனாக விளங்கக்கூடிய
யார் மயிரு?
மயிரா மயிறு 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 மூடுறவாய.
என்னக்கா மயிருக்கு?
என் மைத்துனனாக விளங்கக்கூடிய யாரு? கண்டக்டர் மூர்த்தி. சொல்லு.
நீ தானே ஊமை புண்டை, நீ தானே பேச வேண்டாம்.
பேசுற சொல், பேசுறாங்க, பேசுறா, சொல்றா, சொன்ன வார்த்தை யார் யாருடா?
மெண்டல் புண்டையா பேசாத பேசாதடா. ஓ அப்பா,
பேசாத சொல்றா.
உரிச்சு உரிச்சு தண்ணி காட்டி விடுவேன்.
அது வெடிக்கிற 5 மணி நேரம் அதே உறிஞ்சிக்குது.
என்ன என்ன உரி, என்ன உரி, தோல் உரிஞ்சு போயிடும்.
அதே தான்.
தம்பி, எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிற போல என்கிட்ட நடந்துகிட்ட இன்ன வரைக்கும் கீழே அடிச்சேன், மேல முதுகு மேல அடிச்சு விடுவேன்.
அதே லண்டன் புளுத்திய.
யாரு?
ஏண்டா
உட்காரு. சொன்ன பேச்சு அவன் சொன்ன பேச்சு கேட்ட வாடாங்க. கை கட்டி வாய்ப்பதைத்து. கை கட்டுறதுன்னு என்னது? வாய்ப்பதைக்கிறதுன்னு என்ன? அப்படி சொல்லும் வார்த்தைக்கு மட்டும் பதில். எல்லாத்தையும் பேசுற மாதிரி பேசுன தலைய காலை பிடிச்சி கர்ற கர்றன்னு அடிச்சு
என்னடா கையை கட்டி கையை கட்டி வாயை கட்டி புழல கட்டி நட்டுக்கிறீங்க? புண்டை முடித்தாருங்களா?
யாரா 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 யாரிட பேசணும்? யாரிட பேசணும்? யாரிட பேசணும்?
யாரிடம்
யாரிட பேசணும்?
டேய் டேய்
சாட்டையில எடுத்துட்டு போங்கடா,
மூச்சு விட்ட
செத்து போயிட மாட்டேன். மூச்சுள்ளினா
யாரிடம் பேசுகிறோம் என்று தெரியாமல் அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
கட்டி ஒரு வாரம்
உன் தலையை சிரத்தை அறுத்து அந்தரத்தில் பறக்க விட்டுருவேன். ஜாக்கிரதை.
கொளுத்தி போடுவேன்.
யாரு மறுபடியும் தானே பேசுறேன்.
வாய் தான் கட்டிப்பட கொஞ்ச நேரம்.
நான் தான் அடிச்சு கொள்றதுக்குன்னு இருந்துக்கிறேன்.
அவன் தானே
வேற யாரும் இவனை தெரிஞ்சுக்க ஆள் இல்லை. உனக்கு என்ன வயசு? உனக்கு என்ன வயசு? எப்படி இருந்தா 100 100?
ஆறு அடிச்சு காட்டுறான்.
ஒரு விரலுக்கு 10, அப்ப
3 டைம் அமுத்தனான்.
30? பேசுறாங்கிறேன்.
ஏன்னா புண்டா நீ தானே பேச வேண்டாம்.
பேசுறா பேசுறேன்.
20ங்க
எத்தனை?
20.
20? எனக்கு என்ன வயசு தெரியுமா?
என்னது?
60 வயசு. ஏண்டா யாரு வந்திருக்காங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு மரியாதை இல்லை.
ஓய் சரி, உங்க இருங்க, உங்க வழியிலே வரேன்.
6 6
இங்க வாங்க.
என்ன
உங்களை விட சின்ன பையன் கோமடியாச்சும் போட்டு ஆடுறான்னு தெரியல, தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது.
அப்புறம் புண்டை கூத்துக்கு வந்தீங்க. ஏ கேட்கறது தப்புன்னா சொல்லுங்கப்பா.
சொல்லுவாங்க, ஆணனுக்கு புத்தி சொன்னா அருவு உண்டு நினைவுண்டு, ஈனனுக்கு புத்தி சொன்னா இல்லடத்தையும் தோத்து விடுவானா அப்படின்னு சொல்லி ஒரு சிட்டுக்குருவிக்கும் ஒரு குரங்குக்கும் வந்தது விவகாரம்.
உன்னையும் வச்சா ஆடுன்னு எங்களுக்கு தலை வீதி.
அதுபோல இது ஒரு பாரா சபை.
சரி. ஆ ஆ
ஆனால் நாமல் பேசிய வார்த்தை வீண் வார்த்தை.
அதான் அங்கே
போனால் போகட்டும்.
அமராவதி என்னும் முன்னலகத்தில் சபைக்கூடினால் தேவர் சபை, பூலோகத்தில் ஒரு சபை கூடினால் நமக்கு ஒரு ராஜ புண்ணிய சபை.
தேவர் சபை, ராஜ புண்ணிய சபை.
ராஜ புண்ணிய சபையிலே 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைஞானம், 96 தத்துவம், 108 புராணம் என்று சொல்லக்கூடிய நன்னூல்களை கற்றுணர்ந்த கலா மேதையில் சிங்கார மேடையில் அமர்ந்திருக்காங்க.
ஆறு சாஸ்திரம். ஆமா ஆமா.
கற்றது கல்லாதது அத்தன்மை போல் இருந்தாலும்
கையளவு உலக அளவு. ஓய் வை.
இந்த நாடகம் எதற்காக,
என்ன நாடகம்?
எதற்காக இந்த நாடகம், இந்த நகரத்தினுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஏய்
சொன்னது.
ஆனா நடுவளவிலே எழுந்துருளிய அருள்மிகு பச்சியம்மன் துணை. ஆனா கோவளங்காடு என்று பெயரு.
ஆமா, கோவலங்காடு.
இந்த நாட்டிற்கு பெயரு கோவளங்காடு. கோவளங்காட்டிலே நடுவளவிலே எழுந்துருளிய பச்சியம்மனுக்காக. ஆனால் வேட்டக்கார சாமி.
வேட்டைக்கார சாமி.
ஆமா, வேட்டப்பாறை என்றால் அதற்கு ஒரு கோயிலை கட்டி ஒரு வன்னிய குலத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரியே, ஆனால் அந்த வன்னியர்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து வீடு விட்டு காடு சென்று கானகத்திலே வேட்டையாடுவது.
வருடம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை.
வருடம் ஒரு முறை கருநாள் என்று மட்டும்தான் போவாங்க.
ஆ ஆமா.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு முதலுக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படி என்று சொல்லி ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
கருநாள் அன்னைக்கு வேட்டையாட செல்வது பழக்கம்.
ஆ
ஆனால் வன்னியர் என்று சொன்னால் அந்நியனை தொட்டு பேசக்கூடாது.
ஆ
வன்னியன் என்றால் அந்நியன் வந்து தொட்டு பேசக்கூடாது அப்படி என்கிற வரலாறிலே படைத்த வாதாபியை கொள்வதற்காக.
தொட்டு பேசக்கூடாது. ஆமா. ஆ
யாரு வாதாபி எதற்காக கொள்வதற்காக?
வாதாபியை எதற்கு?
தேவர்களை அதவதம் செய்தான்.
சரி, யாரு?
யாரு? வாதாபி அரக்கன் பார்க்கடலிலே இருந்தான்.
சரிங்க. ஆ
அவனை கொள்வதற்காக இந்த அதிவீர சக்தியர்களை தேவர்களா பார்த்து பிறக்க வைத்து எங்களுக்கு ஒரு சக்தி என்று கொடுத்த அந்த தெய்வங்கள் அனைவர்களும் வருடம் ஒரு முறை வேட்டையாட வேண்டும் அப்படி என்று எங்களுடைய குடும்பங்கள் எங்களுடைய வெள்ளாமைகள் நலமாய் இருக்க வேண்டும் என்று மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அந்த விழாவை பெருசா கொண்டாடுவாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
வேட்டையாடி கொண்டு வந்து கறி போட்டு அவரவர் ஒரு துண்டு வந்தாலும் இல்லையெங்காமல் மனங்கோவாமல் படிக்கு அனைவரும் சமைத்து சாப்பிடுவார்கள்.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய சத்திரிய குலத்திலே பிறந்த வன்னிய சிகாமணிகள் யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
கோவலங்காட்டிலே எழுந்தருளிய அழகப்பன் என்று சொல்லக்கூடியவரும் அவருடைய மனைவி பேர் என்ன?
வசந்தம்மா அவர்கள்.
வசந்தா அம்மா என்று சொல்லக்கூடியவங்க. அவங்க அவங்க வைத்த வேண்டுதலை இந்த சுவாமிக்காக நிறைவேறிய காரணத்தினால் இன்றைய தினத்திலே நம்மளுடைய பச்சையம்மன் நாடக சபா குழுவினர்களை கொண்டு வந்து தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார். அவருடைய குடும்பம் எப்படி தெரியுமா?
எப்படி?
போட்டு அந்த ஆணு போன பக்கமெல்லாம் அரசு பட்டி வாழ வேணும், அந்த பெண்ணு போன பக்கமெல்லாம் பெண்ணு பெருக வேணும், அந்த பட்டி நல்லா பெருக வேண்டும், அந்த பெருக வேணும், சாமி பால்பானே சாமி பொங்க வேணும், அந்த ஊரில் எல்லாம் அங்க உத்தமரா அங்க கண்டவரெல்லாம் ஐயா கையெடுப்பார்.
அங்க ஆணை போன பக்கமெல்லாம் அரசு பட்டு வாழ வேணும். அங்க குட்டி போன பக்கமெல்லாம் குடகுடம் மங்கரக்க வேணும். ஓ பகவான், அவருடைய குடும்பம், அழகப்பனுடைய குடும்பங்கள், பெற்றார் உற்றார் உறவினர் மாமன் மைத்துனர் அனைவர்களும் அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து இன்னும் கூத்து பார்த்திருக்க வந்திருக்கக்கூடிய அருமை தங்கத்திலே விளங்கக்கூடிய வன்னிய சிகாமணிகள் அவர்களுடைய குடும்பங்களும் மேலும் மேலும் ஆனை போல உருவமும் குதிரை போல ஓட்டமும் அனைவர்களும் சீரும் சிறப்போடு பச்சியம்மன் சன்னதி எப்படி ஓங்கி வளர்கிறதோ அப்படி கூட்டம் குலையாமல் கொண்ட பூ வாடாமல் அனைவர்களும் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ, சிவபெருமான் கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ அப்படி வளர வேண்டும் என்று இந்த அம்மனை பிரார்த்திக்கிறோம். ராமோ.